தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஏக்கரில் ஒரு சூப்பரான லேண்ட் ஒன்று இன்றைக்கி சேல்ஸ் வந்துருக்குதுங்க. வீடியோ முழுசாக பார்க்குற முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. அதாவது ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லேண்டு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த லேண்ட் வந்து நல்ல லேண்டு தான் சொல்லுவேன். அப்படியே ரோட்லேருந்து இறங்குனதுனே காடுங்க. நல்ல ஒரு சூப்பரான செம்மண் லேண்டு. இந்த லேண்ட் அமைச்சக்கூடிய லொக்கேஷன் வந்து குடிமங்கலத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரம் தானுங்க. உள்ளுக்குள்ளே வந்து ஒரு கூட்டு கிணறு இருக்குதுங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஷேருங்க. சரிவாதி கூட்டு கிணறுங்க. பழைய கிணறோட இருக்குது. கிணத்துல ஒன்றும் விஷயம் இல்லை. தேவைப்பட்டால் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஏதாவது தோண்டி, இல்லாட்டி அப்படியே விட்டு நம்ம தனியாக ஒரு போரை போட்டு வேண்டிய இந்த கிணத்து நம்ம யூஸ் பண்ண அவசியமே கிடையாது. சர்வீஸ் அதே மாதிரி தான், கூட்டு சர்வீஸ். வாரத்தில் நமக்கு வந்து நமக்கு சரிவாதியே கூட்டு இருக்குது. நம்ம ஒரு போரை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ச கூட்டு சர்வீஸ் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த கிணத்துக்கிட்ட வந்து அஞ்சு சென்ட் கூட்டு இருக்குதுங்க. அந்த அஞ்சு சென்ட் வந்து வாய் மூலம் இப்படி கூட்டு போக நேராக காடு வந்து அப்படியே வந்து கிழகோடு வரைக்கும் போக அப்படியே வந்துட்டு நல்ல ஒரு சூப்பரான ரெட் சைடு லேண்டுங்க. விவசாயம் பண்ணுறபடி தென்னங்கன்னெல்லாம் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று கட்டினீங்க அப்படின்னா வந்தால் போனால் தங்குற கட்டு இல்லை, இங்கேயே வந்துட்டு நீங்கள் மாட்டு பண்ண ஓட்டாலும் சரி, விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஃபீல்டு இது வந்து. காட்டை பார்த்துக்கோங்க, அப்படியே வந்து நல்லா அப்படியே செக்கச்சவே இப்படி நல்லா சூப்பரான ஒரு ஃபீல்டு தான். பாருங்கள், பக்கத்து ஃபீல்டு பாருங்கள் எப்படி உழவு ஓட்டு வச்சிருக்காங்க, எப்படி இருக்குது. இதே மாதிரி தான் உழவு ஓட்டுனீங்கன்னா இந்த காடு இதே மாதிரி இருக்குது. இப்போ ஏதோ வந்து விதைச்சு விட்ருக்காங்க, அதனால் அப்படி சீம்பிள் போட்டுருக்காங்களோட இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து வந்து ஒரு ஒரு ஒன்னே கால் மணி நேரத்தில் ட்ராவத்தில் வரணும் அப்படின்னா உங்களுக்கு குடிமங்கலம் பாத்தில் சூப்பரான லேண்டு. இதோட விலை வந்து ஐம்பது லட்ச ரூபான்னு சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா வீடியோவில் ஃபோன் நம்பருக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள்.